Muthuselvam weatherman YouTube சேனல்கள் அனைவருக்கும் வணக்கம். FENGAL CYCLONE எங்கு கரையை கடக்க போகிறது, இந்த ஃபெங்கல் சைக்ளோனால எங்கெங்கெல்லாம் பாதிப்பு இருக்கும், இதுதான் உங்களுடைய கேள்வியா இருக்கு. ஸோ அதுக்கான விடை கொடுக்க போறோம். நம்ம MUTHUSELVAM WEATHERMAN YouTube சேனல்ல இருந்து ஒவ்வொரு புயலுக்கும் சிறப்பு கவனிப்பு, அதாவது மற்றவங்க எல்லாரும் சொல்றதுக்கு முன்னாடியே நம்ம ஃபர்ஸ்டா சொல்லிடுவோம் ஒவ்வொரு புயலையுமே. கிட்டத்தட்ட நம்ம நிவர் புயல், மிக்ஜாம் புயல், இப்படி பல்வேறு கட்ட புயல்களை நம்ம பார்த்துருக்கோம். அதுல இப்ப பார்க்க போற புயல் தான் ஃபெங்கல் புயல். இந்த ஃபெங்கல் புயலை பத்தி நான் பல்வேறு கட்ட ஆராய்ச்சி முடிவுகளுக்கு பிறகு கிட்டத்தட்ட மதியம் ஒரு மணிக்கு ஆராய்ச்சி ஸ்டார்ட் பண்ணேன். கிட்டத்தட்ட ஈவினிங் ஃபோர் ஓ கிளாக் வரைக்கும் ஆயிடுச்சு முடிக்கிறதுக்கு. ஸோ என்ன ரிசல்ட் வந்திருக்கு, எங்கு கரையை கடக்கும்? பூம்புகாரிலிருந்து, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா பூம்புகாரிலிருந்து சீர்காழி இடையே கரையை கடப்பதற்கான வாய்ப்புகள் காணப்படுகிறது. எந்த தேதியில சார் கரையை கடக்கும்னு கேட்டீங்கன்னா இருபத்தைந்தாம் தேதி தான் இது காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக உருவாகிறது. இருபத்தி ஐந்து மற்றும் இருபத்தி ஆறாம் தேதிகளில் இது இலங்கையுடைய திரிகோணமலை அருகாமையில வந்துதான் புயலாக மாறுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. அல்லது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறி டெல்டா கடற்கரைக்கு நேரு கிழக்கே இருபத்தி ஏழாம் தேதி வந்து இருபத்தி ஏழாம் தேதி நள்ளிரவு முதல் இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும் டெல்டா அருகாமையில நீடித்து இருபத்தி எட்டாம் தேதி அதிகாலை அல்லது மதியத்திற்குள் இது சீர்காழியோ அல்லது வந்து பார்த்தீங்கன்னா சீர்காழியை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகளாக நம்ம குறிப்பிட்டிருக்கிறது பூம்புகார். பூம்புகார் மட்டுமல்ல, காவேரி பூம்பட்டினம் இந்த மாதிரியான பகுதிகளிலும் இது கரையை கடப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ ஆனால் குறிப்பிட பகுதி குறிப்பிடப்பட்ட பகுதி என்னன்னா அந்த சீர்காழியிலிருந்து நம்ம சொல்லக்கூடிய பூம்புகார் இடையே இந்த புயல் கரையை கடக்க போகிறது. இந்த புயலின் காரணமாக எவ்வளவு வேகத்துல காற்று இருக்கும்? காற்று புயல் கிடையாது இது மொத்தத்துல. நீங்க எல்லாரும் கேட்கறது புயல்னால காற்று இருக்குமான்னு கேட்கறீங்க. எல்லாருமே கஜா புயல் நினைக்கிறீங்க, அது தவறு. இது வந்து ஒரு சாதாரண மழை புயல். இது கரையை கடக்கக்கூடிய இடங்கள்ல சுமார் நாற்பதுல இருந்து ஐம்பது சென்டிமீட்டர் வரைக்கும் அது கரையை எங்க கடக்கிறதோ அதற்கு அடுத்த பகுதி, அதாவது உதாரணமாக புதுச்சேரி, கடலூர், மயிலாடுதுறை இந்த மாதிரியான பகுதிகளில் மிக அதீத கனமழையிலிருந்து அதி தீவிர கனமழை வரைக்கும் பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த ஃபெங்கல் புயல் கரையை கடக்கக்கூடிய பூம்புகார்ல கரையை கடக்குன்னா அதுக்கு அடுத்து வடக்கு இருக்கக்கூடிய பகுதி ஈவன் புதுச்சேரிக்கு தெற்கே கடலூர், கடலூர் பகுதியில் சுமார் ஒரு ஐம்பது சென்டிமீட்டர் கிட்ட வரதுக்கான வாய்ப்பு காணப்படுது. இது கரையை கடக்கக்கூடிய பூம்புகாரை ஒட்டி வரக்கூடிய இந்த தஞ்சை டெல்டா மாவட்டங்கள், விவசாய மாவட்டங்கள்ல அதிக மழை பெய்து வெள்ளங்கள் ஏற்படும். கிட்டத்தட்ட வரலாறு காணாத சேதம் வந்து பயிர்களுக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கு. அரசாங்கம் முழு வீச்சில் நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் அப்படின்றத நான் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். இது கிட்டத்தட்ட என்னோட கணிப்புப்படி நைன்டி ஃபைவ் பர்சன்ட் இங்கே தான் வரப்போகுதுன்றதை நான் கரெக்டாக சொல்லிட்டேன். இதுல எந்த மாற்றமும் கிடையாது, மாற்றம் இருக்க போறதும் கிடையாது. ஸோ இந்த ஃபெங்கல் சைக்ளோன்னால இந்த இதனால எந்த மாவட்டங்கள் பயன் கூடுதலாக பெறப்போகுதுன்னா டெல்டா மாவட்டங்கள், வட மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்களாம் திருச்சி, தஞ்சை, தஞ்சை வந்து டெல்டா மாவட்டம் தான். ஆனால் தஞ்சைக்கு அடுத்தபடியாக வரக்கூடிய அரியலூர், பெரம்பலூர், கள்ளக்குறிச்சி உள்ளிட்ட மாவட்டங்களிலும், ஈரோடு, சேலம் உள்ளிட்ட மாவட்டங்களிலும் மிக அதீத கனமழை பொழிவு பதிவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இந்த புயல் கரையை கடந்து டைரக்டா சேலத்தை நோக்கி, அதாவது மத்திய மாவட்டங்கள் வழியாக சேலத்தை நோக்கி நகர்ந்து அங்கேயும் கனமழை கொடுத்து பிறகு கேரளா வழியாக அரபிக்கடலில் உருவாகி அங்கே ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதியாக, அதாவது கொச்சியிலிருந்து திருவனந்தபுரம் இடைப்பட்ட பகுதியில ஒரு தாழ்வு பகுதியாக இந்த மாத இறுதியில உருப்பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ இதெல்லாம் நடக்க போகுது. இதனால தென் மாவட்டம் எப்படி இருக்கும் எல்லாமே சொல்றீங்க, டெல்டா சொல்லிட்டீங்க, வட மாவட்டம் சொல்லிட்டீங்க, மத்திய மாவட்டங்கள் சொல்லிட்டீங்க, தென் மாவட்டங்களுக்கு எப்படி இருக்கும்னு கேட்டீங்கன்னா, தென் மாவட்டங்களுக்கு புயல் முதல்ல கரையை கடந்து, இது ஒருவேளை பூம்புகார் அருகே கரையை கடக்குதுன்னா இதோடைய அமைப்பு முதல்ல வந்து பாத்தீங்கன்னா தாழ்வு பகுதியாக இருக்கா அல்லது ஒரு சுழற்சியாக இருக்கா அப்படின்றத நம்ம பார்க்கணும். எப்படி பார்க்கறதுனா, இது ஒரு அட்லீஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா பூம்புகார் அருகே கரையை கடக்கும் போது இதோடைய விரிவு அமைப்புன்றது சொல்லுவோம். எப்பயுமே வந்து சைக்ளோன் வந்து கரையை கடந்தோடனே செயலிழக்கும். அது செயலிழக்கிறதுக்கு மேக்ஸிமம் த்ரீ ஹவர்ஸ் ஆகும். அதுதான் நம்ம ஃபேஸ் பண்ணி தான் அது தாழ்வு பகுதியாக இருக்க போகிறதுன்றதுனால மேக்சிமம் அதோடைய விரிவு எந்த அளவுக்கு இருக்கிறதோ, அதோடைய விரிவு அமைப்புனா அதோடைய சுற்றளவு எந்த அளவுக்கு இருக்கிறதோ அதை பொறுத்து தென் மாவட்டங்களாக மழைப்பொழிவு அமையும். குறிப்பாக இதோடைய ஈரோடு மற்றும் மத்திய மாவட்டங்கள் வழியாக இது நீலகிரியை நோக்கி நகரும் போது தென் மாவட்டங்களிலும் நல்ல மழைப்பொழிவு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இந்த ஃபெங்கல் புயல்னால காணப்படுது. ஸோ இந்த ஃபெங்கல் சைக்கிள்னால ரொம்ப உச்சகட்ட தீவிரம், அதாவது ரொம்ப உன்னிப்பாக கவனிக்கப்படக்கூடிய மாவட்டங்கள் அப்படின்னாக்க மயிலாடுதுறை நம்பர் ஒன், அதே மாதிரி புதுச்சேரி, கடலூர், காரைக்காலும் ரொம்ப உன்னிப்பாக கவனிக்கப்பட வேண்டும். சரிங்க சார், சென்னையெல்லாம் எப்படி இருக்கும், சென்னையெல்லாம் மழை கிடைக்குமா இந்த ஃபெங்கல் புயல்னால கேட்டீங்கன்னா, சென்னையில பத்து சென்டிமீட்டர் ஃபர்ஸ்ட் நாள், செகண்ட் நாள் அந்த புயல் நெருங்கி கரையை தொடும்போது பத்து சென்டிமீட்டர், அந்த புயல் கரையை கடக்கும் போது ஒரு பதினைந்து சென்டிமீட்டர், இந்த அளவுல ஒரு ரெண்டு நாள்ல விட்டு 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 சென்னையில மழை இருக்க போகுது. ஸோ டுவெண்ட்டி ஃபைவ் சென்டிமீட்டர் சென்னைக்கு எதிர்பார்க்கிறோம் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்ல. நான் சொல்றது ஒரு குறிப்பிட்ட ரெண்டு மணி நேரத்துலயும் மூணு மணி நேரத்துலயும் பதிவாக போறது கிடையாது. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்ல ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் சென்டிமீட்டருக்கு மேல சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு இந்த மாதிரியான பகுதிகளில் பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் காணப்படுது. விட்டு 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 அனைத்து வட மாவட்டங்களிலும் வட கடலோர மாவட்டங்களிலும் மழை பெய்த வண்ணமே இருக்கும். ஸோ இந்த ஃபெங்கல் சைக்கிள்னால ரொம்ப பாதிக்கப்பட போகுது டெல்டா, அதுக்கு அடுத்தபடியாக மத்திய மாவட்டங்கள், வட மாவட்டங்கள்ல வரக்கூடிய புதுச்சேரி, விழுப்புரம் பகுதிகள் கடுமையாக பாதிக்கப்படும். இதனால கர்நாடக எல்லையோர பகுதிகளுக்கு நல்ல விவசாயத்திற்கு தேவையான நீர்த்து கிடைக்கும். ஸோ ஓகே சார், இன்னொரு பாயிண்ட்டுக்கு எல்லாரும் வருவீங்க. இந்த புயலை எப்படி சார் கணிச்சிங்க, எதை வச்சு கணிச்சிங்கன்னு கேட்டீங்கன்னா, நம்ம வந்து பொதுவாக எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா வானிலைன்றது ஒரு பக்கத்துல மட்டும் நின்று ஆராய்ச்சி பண்ண முடியாது, எல்லா கோணத்திலையும் ஆராய்ச்சி பண்ணணும். நான் கிட்டத்தட்ட நான் ஆரம்பத்திலேயே சொல்லிட்டேன், நிறைய டேட்டா ஃபேக்ட்ஸ் வச்சிருக்கேன், நிறைய ஆராய்ச்சி சொந்தமாக எந்த ஒரு கணினி சார்ந்த மாடலையுமே நம்ம எடுக்கல. நீங்களாம் நினைச்சிருப்பீங்க இவர் ஏதோ ஒரு மாடலை பாக்குறாரு, ஏதோ ஒரு ஆப்பை பார்த்துட்டு வந்து பேசுறாருன்னு நினைக்கிறீங்க. அப்படிலாம் எதுவுமே இல்லைங்க.
முழுக்க முழுக்க இது என்னுடைய தனிப்பட்ட ஆராய்ச்சி முடிவு தான். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்டி சி சர்ஃபேஸ் டெம்பரேச்சர் இப்போ நம்மளுக்கு இலங்கை அருகே நல்லா இருக்கு. ஸோ வெப்பநிலை உயர்ந்து கொண்டிருக்கிறது. இலங்கை மட்டுமா, அரபிக் பட அரபிக்கடல் பகுதியிலும் நல்ல வெப்பநிலை உயர்ந்து கொண்டிருக்கிறது. அந்த அரபிக்கடல் பகுதியில் உயர்ந்து கொண்டிருக்கக்கூடிய வெப்பநிலை, இலங்கை அருகே உயர்ந்து கொண்டிருக்கக்கூடிய வெப்பநிலை வைத்தும், வட இந்திய குளிரலிலிருந்து வரக்கூடிய அந்த வறண்ட வாடை காற்றுன்னு சொல்லக்கூடிய அந்த காற்றுடைய அமைப்புகளை பொறுத்தும், நம்மளுக்கு வரக்கூடிய இந்த கடல் சார்ந்த தன்மைகள்னு சொல்லக்கூடிய நிறைய இருக்கு, இன்னும் எக்கச்சக்கமா சொல்லிக்கிட்டே போகலாம். அதெல்லாம் எந்த அளவுக்கு ஃபேவரபுளா இருக்கு, இது எங்கு கரையை கடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்றத எக்ஸ்பீரியன்ஸ் ஒன்லி. இதெல்லாம் வந்து என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ் முன் அனுபவங்களை வைத்து தான் சுயநிதியாக நம்ம ஆராய்ச்சி பண்ணியிருக்கோம். என்னுடைய ஒன்லி நான் ஒன்லி ப்ரெடிஷன் அப்படின்ற மாதிரி நான் சொல்லிக்கிறேன். எந்த ஒரு மாடல்ஸும் எடுக்கல. நான் உறுதியா சொல்றேன், பூம்புகாரிலிருந்து டெல்டா அருகாமையில தான் இந்த இந்த புயல் ஃபெங்கல் புயல் கரையை கடக்க போகிறது. இதனால டெல்டா மிக கடுமையாக பாதிக்கும். அடுத்தபடியாக தென் மாவட்டங்களுக்கு ஒரு புயல் அடுத்த டிசம்பர்ல செகண்ட் வீக்ல ஒன்று இருக்கு. ஸோ அதை பத்தி ஃபியூச்சர்ல பார்க்கலாம். இப்போதைக்கு நம்ம இதை கம்ப்ளீட்.